Tangalle இன்று சர்ச்சைகளுக்கு குறைவில்லாத ஒரு இடமாக மாறி இருக்கிறது. இலங்கையும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தங்காலையை பற்றி பேச்சு. காரணம், 700 கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்களை அங்கே கண்டுபிடித்திருக்கிறார்கள் போலீசார். அதனைத் தொடர்ந்து அந்த போதைப் பொருட்கள் எவ்வாறு அங்கே வந்தன, யார் கொண்டு வந்தார்கள், இதற்கு மூல காரணம் யார், இது எங்கே விநியோகிப்பதற்காக இந்த 700 கிலோகிராம் போதைப் பொருட்கள் அங்கே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, அங்கே இடம்பெற்ற கொலைகள், அதனை தொடர்ந்து வருகின்ற ஏராளமான முக்கியமான விடயங்கள் இப்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த 700 கிலோகிராம் போதைப் பொருள் எவ்வாறு வந்தது, எங்கே வந்தது, யாருக்காக வந்தது என்ற விசாரணைகள் இப்போது தொடர்ந்த வண்ணம் இருக்க, கடந்த 22ஆம் தேதி தான் தென் கடலில் இருந்து அந்த போதைப் பொருட்கள் இறக்கப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் இறக்கப்பட்டு நேரடியாக அந்த வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அந்த 3 லொரிகளிலும். ஆனால் அங்கே இறந்து கிடந்த இருவருடைய சடலங்கள் தொடர்பாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் அந்த வீட்டை சுற்றி கட்டப்பட்ட அந்த பெரிய மதிலை கட்டுவதற்காக வந்த மேசன் தொழிலாளர்கள் தான் அந்த இருவரும் அங்கே இறந்து கிடந்திருக்கிறார்கள். அது பல்வேறுபட்ட சர்ச்சைகளை இப்போது ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருத்தர் சுயயினம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவுடன் அவருடைய உயிரிழப்பு ஏற்படுகிறது. பின்பு சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக போலீசார் அந்த அவர் இருந்த வீடு நோக்கி செல்கிறார்கள். அந்த வீட்டிற்கு சென்று பார்த்தவுடன் அங்கே 2 சடலங்கள் நிற்பதை போலீசார் காண்கிறார்கள். அவர்களுக்கு அதிர்ச்சி. உடனே ஊடகங்களில் செய்திகள் பரவ, அதனைத் தொடர்ந்து அந்த வீடு வாடகைக்கு பெறப்பட்ட ஒரு வீடு என்பதும் அதற்கு பின்புதான் தெரிய வருகிறது. அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர், அந்த வீட்டின் ஓனர் சொல்கிறார் போலீசாரிடம், முழுமையாக அந்த வீட்டை பரிசோதியுங்கள், அதற்கு நான் அனுமதி தருகிறேன் என்று சொன்னவுடன் அந்த வீட்டின் சுற்றுப்புறங்களில் கட்டப்பட்டிருந்த மதில் இன்னும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு வீடு, ஆனால் அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மதில் ஒரு பெரிய மாளிகைக்கு வெளியே கட்டக்கூடிய மதில் அமைப்பில் அது காணப்பட்டிருக்கிறது. அது இன்னும் சந்தேகங்களை வெளிப்படுத்த அங்கே விசாரணைகள் தொடர்கிறது. அந்த வீட்டில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற 3 வாகனங்களை போலீசார் பரிசோதிக்கிறார்கள். ஒரு வாகனத்தில் 200 கிலோகிராம் போதைப் பொருள், பின்பு 400 கிலோகிராம் போதைப் பொருளாக மாறுகிறது. இறுதியாக 700 கிலோகிராமுக்கும் அதிக போதைப் பொருள் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த வீட்டை சுற்றி மிகப்பெரிய மதில் கட்டப்படுகிறது. அந்த மதிலை கட்டுவதற்காக வந்த மேசன் தொழில் செய்யும் இருவர் தான் அந்த வீட்டில் இறந்து கிடந்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை போலீசாருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த மேசன் தொழிலாளர்கள் இந்த வீட்டிற்குள் நடத்தப்படுகின்ற போதைப் பொருள் வியாபாரம் தொடர்பாக தகவல் அறிந்து விட்டார்கள். இனி வெளியில் சென்றால் இந்த தகவல் வெளியே கசிந்துவிடும் என்பதற்காக அவர்களை கொலை செய்து அந்த வீட்டில் வைத்தார்களா என்ற சந்தேகமும் எழுந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசாரணைகளும் இப்போது மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஏராளமான பெரிய சக்திகளுக்கு, அதாவது மிகப்பெரிய பலம் பொருந்தியவர்களுக்கு, அரசியல்வாதிகள், அதே போன்று பாதுகாப்பு துறையினருக்கும் இதில் தொடர்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும் இது தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், தண்டனை வழங்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இதே போன்ற போதைப் பொருள் கிடங்கு இன்னும் பல இடங்களில், நாட்டில் பல இடங்களில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒன்றை பிடித்து அனைத்தையும் அழிப்பதற்காக அரசும் பாதுகாப்பு துறையினரும் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த போதைப் பொருட்கள் 700 கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் ஏன் தங்காலையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, தங்காலையில் இருந்து எங்கே விநியோகிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று தொடர்பான விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது இலங்கையில் விநியோகிப்பதற்கா அல்லது இலங்கையையும் கடந்து வேறு நாடுகளுக்கு விநியோகிப்பதற்கான ஒரு கேந்திர நிலையமாக தங்காலையை பயன்படுத்தி இருக்கிறார்களா என்பது தொடர்பான விசாரணைகளையும் இப்போது காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. இதேவேளை இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதிகளவாக பாடசாலை மாணவர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது, பாடசாலை மாணவர்கள் இந்த விநியோகத்தில் ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பெற்றோர்களும் மிக அவதானமாக நாம் இந்த காலத்தில் இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே மாணவர்களை, இளைஞர்களை கொண்ட பெற்றோர்களும் இந்த விடயத்தில் மிகவும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டிய காலம் இந்த காலம்.